அதாவது சாத்தான் வேளாத மோதுறது எப்படியோ அதே மாதிரி தான் பிஜேபிக்காரவங்க பேசுகிறதெல்லாம். காரணம் அவங்க சொல்கிறாங்க, மாநில அரசிட்ட நீங்கள் கலந்து ஆலோசனை பண்ணீங்களான்ட்டு. நாங்கள் என்ன கேட்குறோம், சரி ஓகே அன்னைக்கு நடந்துருச்சு, அதுக்கு நாங்கள் பிரயாசித்தமாக நாங்களும் இப்போவும் நாங்கள் குரல் கொடுக்குறோம், அதே கச்சத்தீவை தமிழர்களுக்கு மீட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் டிமானிட்டேஷன் கொண்டு வந்தீங்களே, எந்த மாநில அரசிட்ட நீங்கள் வந்து ஆலோசனை பண்ணீங்க?
அது உள்நாட்டு பிரச்சனைங்க.
எந்த நீங்கள் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், நீங்கள் பேசும்போது அமைதியாக இருந்தேன் சார்.
சர்வதேச பிரச்சனையை போய் உள்நாட்டு பிரச்சனையில போற என்ன புரிதல் இருக்கு உங்களுக்கு?
நான் நீங்கள் பேசும்போது பிஜேபிக்காரவங்களுடைய ட்ரெண்டே என்னன்னா, ஒரு நிமிஷம் சார், ஒரு ஆள் பேசும்போது அமைதியா இருங்க.
என்ன புரிதல் இருக்கு உங்களுக்கு? உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு? உள்நாட்டு பிரச்சனையை எடுத்துட்டு போய் சர்வதேச பிரச்சனையில லிங்க் பண்றீங்க.
இது வந்து சபை நாகரிகம், முதல்ல தெரிஞ்சுக்கிறங்க.
உங்களுக்கு புரிதல் எதனா இருக்கா? நான் கேட்கறது சர்வதேச பிரச்சனை, நீங்க சொல்றது உள்நாட்டு பிரச்சனை.
முதல்ல ஒரு ஆள் கருத்து பேசும்போது அமைதியா இருந்து உள்வாங்கி அடுத்தது பேசுங்க.
ஏங்க நீங்க புரிதலோட பேசுங்க, புரிதலோட பேசுங்க, நீங்க புரிதலோட பேசுங்க
ஆக்சுவலா அதாவது கருத்து
சார், நமக்கு
முதல்ல.
இல்லைங்கிறதுக்காக பேசக்கூடாது ஒண்ணு.
குறிப்பு கொடுக்க நேரம் கம்மி,
ஏங்க
ரெண்டாவது விஷயம்
அதனால
இதை நீங்க தான் கேட்கணும்,
இல்ல
அது
இதை
ரெண்டாவது விஷயம் என்ன
சொல்லுங்க.
நீங்க தான் கேட்கணும்.
சார்? என்ன சார்?
இல்லை இல்லை பேசுங்க.
டிமானிசேஷனும் சர்வதேச பிரச்சனையும் ஒண்ணா?
இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னா, கச்சத்தீவை மீட்கணும், நாங்கள் மீட்கிறோம்னு சொன்னாங்க. யார் சொன்னது? பிஜேபி சொன்னாங்க. நடக்கலை. ஆக்சுவலாக நாங்களே இப்போ என்ன சொல்றோம்னா, வருங்காலத்தில் வாய்ப்பு இருந்துச்சுன்னா அடுத்த தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொல்லுவோம். சொல்றதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
அடுத்த தேர்தல் அறிக்கையிலும் சொல்லுங்க.
எப்படி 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 வாய்ப்பு இருக்கு?
அறிக்கையில தான் சொல்லுவாங்க.
இல்ல சார், சார் ஒரு சின்ன அடுத்த தேர்தல் அறிக்கையிலும்
கச்சத்தீவை இல்லை அன்றைய சூழ்நிலையில சார் ராஜாங்க ரீதியாக நாங்கள் கொடுத்த ஒப்பந்த பிரகாரம் நாங்கள் அன்னைக்கு கொடுத்தோம். இன்னைக்கு மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று தமிழக மீனவர்களுடைய நலனையும் நாங்கள் கருத்தில் கொண்டு அந்த கச்சத்தீவை மீட்பதோ அல்லது கச்சத்தீவில் உள்ள உரிமைகளை சரிசமமாக பங்கிட்டுக் கொள்வதற்கோ ஒரு புதிய ஒப்பந்தம் போடப்படும் எங்களுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் இனிமே வரும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அவங்கள மாதிரி நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யாமல் இல்லை.
சரி,
இவங்களே
congress என்னென்னலாம்
right,
கொடுப்பாங்களா, குண்டை இவங்களே வைப்பாங்க, குண்டை
சார், இந்த பாருங்க, நான் என்ன
okay okay. Thiru
இவங்களே
சொல்றேன்னா, ஒரு
Venkatesh, Venkatesh
எடுப்பாங்களா?
கருத்தை வந்து
என்ன
please please
sir, ஒரு கருத்தை சொல்ல சொல்ல விடுங்க சார்.
கருத்து அது? குண்டை இவரே வைப்பாராம், குண்டை இவரே எடுப்பாராம்.
ஆக்சுவலா அவருடைய
என்ன
Venkatesh, Venkatesh please
விஷயமே
கருத்து இது?
please please.
அதுதான் சார். ஆக்சுவலா
என்ன கருத்து இது? எனக்கு
இல்லை, அவர் பேச முடியும்,
பிஜேபிக்காரங்களுக்கு
என்னால் நம்பவே முடியல.
பேச முடியும்.
இந்த காளி பெருங்காய டப்பான்னு சொல்லுவோம்ல, ஒண்ணுமே இருக்காது பேசுறதுக்கு. அடுத்தவங்க பேசும்போது குறுக்கிடுறது, கூச்சல் பண்றது, இதுதான் அவங்களுடைய வேலை.
சரி, நீங்க வந்து இப்போ அடுத்து வரக்கூடிய தேர்தலில் உங்களுடைய கோரிக்கையாக, பிரதானமான கோரிக்கையாக இது இருக்கும்னு சொல்றேன்.
நிச்சயமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ரைட் ரைட். திரு கிருஷ்ணன்,
ஏன்னா நான்லாம் அரசியல் ஆராய்ச்சி துறையில மாநில செயலாளராக இருக்கேன். இப்ப மக்களுடைய மனநிலைகள் என்ன, பொதுவானவர்களுடைய அபிப்பிராயங்கள் என்னன்னு நாங்கள்லாம் குறிப்பெடுத்து கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஒரு சின்ன கேள்விதான் சார். 1991 தேர்தலிருந்து இப்போது வரைக்கும் இருக்கக்கூடிய தேர்தல்களையும் இந்த கச்சத்தீவை மீட்போங்கிறது இருக்குது. இது வந்து irrespective of the elections, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அதே போல் மாநாடுகள் நடத்தி முடிக்க போகும்போதும் இது வரக்கூடிய, நான் கட்சியே பேரை சொல்வேன், எல்லா கட்சிகளிலும் இருக்கக்கூடிய ஒரு தீர்மானங்களிலே பிரதான தீர்மானமாக இது இருக்குது, கச்சத்தீவை மீட்போம். அது எலெக்ஷனில் சந்திக்கக்கூடிய பார்ட்டிகளாக இருந்தாலும் சரி, எலெக்ஷன் சந்திக்காத பார்ட்டி எல்லாருமே இருக்குது. இப்போதும் அதை வைத்துக் கொண்டதன் மூலியமாக அந்த இலக்கை நோக்கி நகர்ந்துட முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
நிச்சயமா இருக்கு. என்ன காரணம்னு சொல்றேன் அப்படின்னோம்னா, அதாவது இந்திரா காந்தி கொண்டு வந்த சட்டத்தை அது தவறான சட்டம் தான், அந்த நேரத்தில் நாங்கள் கொண்டு வந்திருக்க கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். மிசா சட்டத்தை நாங்கள் சொல்கிறோம், அது அந்த தவறை நாங்கள் உணர்ந்துக்கிறோம்.
ம், ரைட்.
அதே மாதிரி கச்சத்தீவு ராஜதந்திர ரீதியாக அந்நிய நாட்டுகளோட பக்கத்து நாட்டுகளோட நாங்கள் கொண்ட உடன்பாடு. இன்னொரு விஷயம் என்னென்னா, 91ல் சொன்னீங்க, 2000ல் சொன்னீங்க, ஏன் செய்யலை அப்படின்னம்னா, நமக்கு பாஸ் மார்க்குங்கிறது ஒரு 35ன்னு வச்சுக்கிறோம் சார்.
ம்,
34 வரையும் அது பாஸ் மார்க் இல்லை. இப்போ மக்களுடைய எதிர்பார்ப்புகள், மற்றவங்களுடைய மற்றவங்களுடைய ஆலோசனைகள்லாம் நமக்கு வருது.
சுருக்கமா.
இப்போ பார்த்தோம்னா உண்மையிலேயே அதை மீட்கக்கூடிய அல்லது நமக்கு சொந்தமாக்கக்கூடிய வாய்ப்புகளும் தேவைகளும் இருக்குங்கிறதுனால வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமா அதை வந்து நாங்கள் வந்து தேர்தல் அறிக்கையில ஒரு அறிக்கையாக கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
Right right right. Thiru Paki, இதில் வந்து மாநில அரசினுடைய அதிகார வரம்பிற்கு உள்ள வர்றதுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸை இது போன்ற கூடிய பிரச்சனைகளில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகுமா, இருக்குமா?
மாநில அரசு வரம்பு இல்லைங்க, அதை யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அதனால தான் செல்வி ஜெயலலிதா அம்மையார் 2008 உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தான் தொடுத்தாங்க.
உச்சநீதிமன்றத்தை நாடினார்கள்.
அவங்களே நான் போய் கச்சத்தீவு மீட்பேன்னு சொல்லலை.
இல்லை, அவங்க அதில் இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க என்னன்னா, 2008 நான் ஜெயலலிதா அவர்கள் வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. அப்பையும் மத்திய அரசினுடைய அந்த கவுண்டர் அஃபிடவிட் என்னங்கிறத தாக்கல் பண்ணுறதுங்கிறத பார்த்துட்டு கருணாநிதி அவர்கள் வந்து அதை நோக்கி பண்ணாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த 2008 நீங்கள் போட்டிருக்கிறது வந்து வேலிடேட் பண்ண முடியாது, செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டாங்க மத்திய அரசு. அப்பையும் வந்து கருணாநிதி அவர்கள் இதைத்தான் செய்தார்கள். மத்திய அரசு என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நாங்கள் ஒரு கவுண்டர் அஃபிடவிட் தாக்கல் செய்கிறோம் அப்படின்னு மீண்டும் திமுகவை நோக்கி தான் அந்த குற்றச்சாட்டை அவர்கள் வைத்தார்கள்.
அதுதான் பிரச்சனையே. திமுகவை அண்ணா திமுக திட்டம் விமர்சனம் பண்ணும், அண்ணா திமுக திமுக விமர்சனம் பண்ணும், congress ஐ பாஜக விமர்சனம் பண்ணும், பாஜகவை congress, இதே தான் நடந்துட்டு இருக்கும். உருப்படியாக எந்த அரசியல் கட்சியிலும் செய்யறதில்ல. நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்கிறேன்.
இல்லை, அது ஃபேக்டா இல்லையான்னு கேட்குறேன்.
என்ன ஃபேக்ட்? எது ஃபேக்ட்டு?
அதான் அவங்க சொன்னது.
எல்லா ஃபேக்ட் என்ன பார்த்தீங்கன்னா எல்லா தரப்புலையும் இருக்கிற ஃபேக்டை நம்ம ஏற்றுக்கணும், யதார்த்தத்தை எடுத்துக்கணும்.
சரி,
அரசியல் செய்வதை தவிர இவர்களுக்கு வேறு வேலை கிடையாது. ஆனால் ஒரே ஒரு கேள்வி, ஒரு சில கேள்விகள் கேட்குறேன். congress கட்சி காலையில் இவங்களும் பிஜேபியும் லேசப்பட்டவங்க இல்லை, அவங்களும் எந்த உணர்வுகளையும் மதிக்காமல் தான் சில நடவடிக்கைகள் எடுப்பாங்க.
சுருக்கமா.
நாடாளுமன்றத்தை கூட்டி இந்திய இலங்கை ஒப்பந்தம் தொடர்பாக தமிழர்களுக்கு விடிவு காலம் தருவதற்கான ஒப்பந்தத்தை பற்றி பேசினதே இல்லை. முடிஞ்சப்பறம் தான் கையெழுத்து போட்டாங்க. அது சம்மந்தப்பட்ட பார்ட்டியான விடுதலை போராளிகளை வந்து அவங்க மதிக்கலை. அதே மாதிரி தான் கச்சத்தீவில் இதெல்லாம் செய்கிற தவறு, இதே தவறு இவங்களும் செய்கிறாங்க அப்படிங்கிறதா நம்ம குற்றச்சாட்டு. அடுத்தது, திமுக 19 ஆண்டுகள் மத்திய அரசியல் இடம்பெற்றது, எப்போது குரல் எழுப்பியிருக்கா? இல்லவே இல்லை கச்சத்தீவை பற்றி. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் வாஜ்பாய்க்கு ஆதரவை விலக்கினாங்க. அப்போ எங்கேயாவது கச்சத்தீவை மீட்கணும், இல்லைன்னா வாஜ்பாய் அரசுக்கு ஆதரவு சொன்னதில்லை. ஆக எல்லா அரசியல்வாதிகளும் ஒரே நோக்கம், அரசியல் மட்டுமே.
சரி, ஓகே, ரைட். திரு அப்பாஸ், உங்களுடைய நிறைவு கருத்து.
அதாவது மாநில உரிமையை வந்து மத்திய அரசுகள் வந்து மதிக்காததனுடைய விளைவு தமிழர்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய நிலத்தை தமிழர்களுக்கு ஆளுகிற பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதியை கலந்து ஆலோசிக்காமல் எடுக்க தன்னை எதாச்ச அதிகாரமாக எடுக்கப்பட்ட ஒரு முடிவு இன்றைக்கு தமிழக மீனவர்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிறது.
ஓகே.
அவர்கள் வந்து அங்கே போய் வலை உலர்த்த முடியல, அங்கே வந்து போய் வந்து அந்த இல்ல அவர் சொல்றாரு அப்படி ஒரு அப்படி
இல்லை, இன்னைக்கும் போய் உலர்த்துறாங்கன்னு சொல்றாரு அவர்.
இல்லை சார், அப்படி இருக்கு.
இருக்கு, அப்படி ஒரு விதி இருக்கே தவிர நடைமுறையில
கோயில் விழா நடந்தது
விதி இருக்கு,
வந்து அப்படி
மார்ச் மாதம் திருவிழா நடந்து
திருவிழாக்கு இல்லை, அந்தோனே இல்ல சார்,
இல்ல
தமிழர்கள் போயிருக்கு.
திருவிழா இல்ல, அந்தோனியார் திருவிழால நடக்கிறது இல்ல.
அந்தோணி இல்ல அந்தோணியார் திருவிழான்னு ஒண்ணு நடக்கும் சார்.
அந்தோனியார் திருவிழா வந்து பிரச்சனை,
மார்ச் மாதம் நடந்திருக்கு.
இல்ல கச்சத்தீவு
2025 மார்ச் மாதம்
திருவிழா நடக்குது
ஒப்பந்தத்துல அது இருக்குன்றார்.
சார்.
கச்சத்தீவு ஒப்பந்தத்துல அது இருக்கு,
திருவிழாவில் அதிகமான மக்கள்கள் அங்க போறாங்க.
சார், நான் அதை மறுக்கல சார்.
50% தமிழ்நாட்டில்
அது இங்கிருந்து நீ
இன்னைக்கு உலர்த்துறாங்க சார், இன்னைக்கும் உலர்த்துறாங்க.
அது தெரியாது.
சார், இங்கே நடந்த அன்றாட நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லுங்கன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, அது தெரியல.
அதனால தான் டெய்லி நடக்குதான்னு கேட்டேன்.
இல்லைங்க, அவர் அதாவதுங்க சட்டத்துல இருக்கு, அப்படி உலர்த்தலாம்னு இருக்கு, நடைமுறையில அப்படி இல்லை.
அது இருக்கு, ஒப்பந்தத்துல இருக்கு.
ஒப்பந்தத்துல இருக்கு, ஒப்பந்தத்துல இருக்கு.
அதை தான் நான் கேட்டேன்.
நடைமுறையில இல்ல. தீண்டாமை ஒழிக்கணும் கூட சட்டம் இருக்கு, தீண்டாமை இருக்கா இல்லையா? வரதட்சணை ஒழிக்கணும் சட்டம் இருக்கு, வரதட்சணை இருக்கா இல்லையா? அது மாதிரி சட்ட புத்தகத்துல இருக்கு, ஒப்பந்தத்துல இருக்கு.
சரி, ரைட், ஓகே.
நடைமுறையில வந்து மீனவர்கள் வாழ்வாதாரம் என்னவாக இருக்கிறது, அதுதான் நம்மளுடைய கேள்வி.
இல்லை, ஒரு சின்ன கேள்வி என்னன்னா, மாநில அரசுக்கு இதில் உரிமைகள் கொடுக்கக்கூடிய மூலியமாக இதனுடைய உரிமைகள், ஒரு நாட்டு உரிமைகளை இன்னொரு நாட்டிலிருந்து மாநில அரசு பெற்றுக்கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுண்ணே.
இல்லைங்க, அதை பற்றிய சட்ட சீர்திருத்தங்கள் தேவைப்படுகிறது. ஏன்னா தமிழக மீனவர்களை இந்திய கடற்படை காப்பாற்ற தவறுகிறது என்கிற குற்றச்சாட்டு வருகிற போது தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மீனவர்களை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு படையின் மூலமாக காப்பாற்றுவதற்கு அவர்களுக்கு ஏன் அதிகாரம் வழங்கக்கூடாது என்கிற கேள்வி அதுல இருக்கிறது.
இல்லை, அது ஒட்டுமொத்தமாக பல பல விஷயங்களை நோக்கி நகர்த்தும் தானே அது.
ஏன்னா நீங்க இங்க இருங்க, சர்வதேச போர்
இப்போ ஒரு மாநிலத்திற்கு ஒரு நேவல் பேஸில் அல்லது வந்து கடலோரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் பல மாநிலங்கள் பல நாட்டினுடைய எல்லை, கடல் எல்லைகளை பகிர்ந்து கொண்டிருக்குங்கிற சிக்கல் இருக்குல்ல.
அதாங்க, குறிப்பாக வந்து அந்த இந்திய கப்பற்படையில தமிழகத்தை சார்ந்த வீரர்களையாவது அதிகமாக நியமிக்கணும்.
ஓகே
ஏன்னா இது தீர்க்கப்படாத பிரச்சனையாகவே இருக்கிறது.
சரி,
அதற்கான முன்னுரிமையாவது நம்ம கொடுக்கணும்.
ஸோ அதுக்கு தகுந்த அளவுக்கு
ஏன்னா இந்திய மீனவர்கள்னு கூட சொல்றது கிடையாது, தமிழக மீனவர்கள்னு சொல்லுகிற போது ஒரு பாரபட்சம் காட்டப்படுகிறது.
சரி
அது எந்த ஆட்சி மாறினாலும் காட்சி மாறாமல் திரும்ப திரும்ப அந்த அவல நிலை நீடிக்கிறது. அதாவது ஈழ இறுதி போர்ல சர்வதேச நாடுகள் வந்து அழித்தொழிக்கிற வேலையிலே போர்ல ஈடுபட்டாங்க. ஆனா ஒரு மாநில அரசுக்கு ஆயுதம் வைத்துக் கொள்ளவோ ராணுவம் வைத்துக் கொள்ளவோ எந்த அதிகாரமும் இல்லாத கலைஞர் கருணாநிதி மீது ஈழப்போரினுடைய பழியை சாட்டுகிறார்கள், கச்சத்தீவியை வந்து தாரை வார்த்ததற்கான அந்த பழியை சாட்டுகிறார்கள் என்கிற போது அரசியல் உள்நோக்கத்தை தவிர இவர்களிடத்தில் வேறு இல்லை.
சரி, ஓ ஓ
உண்மையிலேயே மாநில சுயாட்சிக்கும் தமிழர்களினுடைய துயரங்களுக்கும் மீண்டும் மீண்டும் குரல் கொடுக்கக்கூடிய இயக்கங்களாக திராவிட இயக்கங்கள் மட்டும்தான் இருந்திருக்கிறது.
ரைட் ரைட் ரைட்.